முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் 50வது திருமண நாளையொட்டி கூட்டணி கட்சி தலைவர்கள் நேரில் வாழ்த்து. இதுக்கு மட்டும்தான் நீங்கள் போகிறீங்க. தமிழ்நாட்டில் துப்புரவு பணியாளர்கள் தங்களை நிரந்தரமாக்க சொல்லி தனியார் மயப்படுத்த வேண்டாம்னு சொல்லி எத்தனை நாளாக போராடிட்டு இருக்காங்க. அதுக்கு எவராவது போனீங்களா? கூட்டணி கட்சியிலண்டா திமுகண்ட ஊப்பிகள் மாதிரி செயல்படக்கூடாது. கூட்டணி வேறு, தேர்தல் நேரத்தில் கூட்டணி வரும். ஆனால் நீங்கள் ஆட்சியில் உங்களுக்கு பங்கும் இல்லை, நீங்கள் ஆட்சியில் அமைச்சரவையில் பங்கும் ஏற்றுக்கொள்ளலை. அப்படின்னா திமுக செய்கிற பிழையான விஷயங்களுக்கு நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கணும். அதை விட்டுட்டு திருமண நாளுக்கு போய் வாழ்த்து தெரிவிக்கிற இப்படி திமுகண்ட கொத்தடிமை 200 ரூபா ஊப்பிகளை விட கேவலமாக நடந்து கொண்டிருக்கீங்க. அதுலேயும் கமல்ஹாசன் பக்கத்திலேயே போய் நின்றுட்டார் முதல்வர்கிட்ட, முதல்வரின் துணையாருக்கிட்ட. கொத்தடிமைகளே வியக்கிற வகையில் மிகப்பெரிய கொத்தடிமையாக கமல்ஹாசன் மாறி நிற்கிறாரு. குடும்ப அரசியல் என்று பேசின கமல்ஹாசன், டோச்சை தூக்கி எறிஞ்ச கமல்ஹாசன் இப்போ முழுவதும் கொத்தடிமையாக மாறி நிற்கிறார். இதிலேயே போட்டியே யார் சிறந்த கொத்தடிமை என்று நிரூபிக்கிறதுக்கு தான் இந்த கூட்டணி கட்சிகள் யார் சிறந்த கொத்தடிமை. கொஞ்ச நாளாக திரும்ப தான் தான் சிறந்த கொத்தடிமைன்னு நிரூபிக்க இல்லை இல்லை கமல்ஹாசன் நான் தான் சிறந்த கொத்தடிமைன்னு நிரூபித்து கொண்டிருக்கிறார். எப்படியோ போங்க, அடுத்த 26ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் உங்களுக்கு மக்கள் பாடம் போட்டுவாங்க. அப்போ தெரியும் உங்களோட அரசியல் கட்சிகள் எல்லாம் கலைந்து போகும். நன்றி. தயவு செய்து எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.